ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா தம்பி வந்து அன்றைக்கி சேலஞ்சுக்கு வந்தாப்புல ஆறு பாலில் மூணு சிக்ஸ் அடிக்கிறதுக்கு அவரால் வந்து அடிக்க முடியல. ஏன்னா முடிஞ்ச என் ஊரில் அடிச்சு பாருங்க, நான் ஆறு பால் போடுவேன், மூணு சிக்ஸ் அடிச்சு பாருங்க அப்படின்னு சொல்லி நம்மகிட்டே வந்து சவால் விடுதாப்புல. சரி வாங்க, அவர் ஊரில் மூணு சிக்ஸ் அடிக்க முடியுதான்னு பார்க்கலாங்க. நமக்கு பேட்டிங் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்கு வராது. சரி இருந்தாலும் வாங்க சேலஞ்சில் வந்து பார்க்கலாங்க. வாங்க களத்தை சந்திப்போம்.
நல்ல பால்.
நல்ல பால் கைஸ்.
லா பால்.
நல்ல ball guys. Not run guys, not run guys.
Cut பண்ணிடுவோம்.
ஓகே நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளால வந்து ஆறு பாலுக்கு மூணு சிக்ஸ் அடிக்க முடியல. தம்பி வந்து போட்டியில் வந்து வின் பண்ணிட்டாப்ல. ஒரே சிக்ஸ் மட்டும் தான் அடிக்க முடிஞ்சு நம்மளால. சரி இருந்தாலும் நீங்கள் வாங்க களத்தை சந்திப்போம். ஆறு பாலுக்கு மூணு சிக்ஸ் அடிச்சுட்டு இந்த பேட்டை வின் பண்ணிக்கிட்டு போய்க்கிறீங்க நண்பர்களே. உங்களுக்கு தான் பேட் வந்து வெட்டினு இருக்குது. ஓகே நண்பர்களே, களத்தை சந்திக்கலாம்.
பாய்.